உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வெந்தய இட்லி இந்த மாதிரி மாவு அரைச்சு பாருங்க. நல்லா சாஃப்டா மெத்து மெத்துன்னு சூப்பர் சாஃப்டா வரும். ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் புழுங்கரிசி, அரை கப் உளுந்து, கால் கப் வெந்தயத்தை நல்லா ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி வாஷ் பண்ணி நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறி வந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். மிக்சியில அரைக்கிறனால ரெண்டு வாட்டி போட்டு அரைச்சிக்கிட்டேன். நீங்க கிரைண்டர்லன்னா ஒரு வாட்டியா சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சிருங்க. மாவு புளிச்சு வரக்காக ரெண்டு பாத்திரத்துல நான் பிரிச்சு வச்சுட்டேன். எட்டு மணி நேரம் மாவை நல்லா புளிக்க வச்சுட்டு புளிச்சு வந்த மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இட்லிக்குங்கிறனால நான் தண்ணி மிக்ஸ் பண்ணாம கலந்துக்கிட்டு இட்லி தட்டுல ஈரத்துணி போட்டு இட்லி மாவை ஊத்திட்டு நான் இட்லி சட்டியில தண்ணியை நல்லா சூடு பண்ணதுக்கு அப்புறமா இட்லி தட்டை உள்ள வச்சு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்ல சாஃப்டான வெந்தய இட்லி சூப்பரா ரெடி ஆயிருக்கும். இதே மாவுல கொஞ்சம் தண்ணி கலந்து ஊத்துனீங்கன்னா நல்ல சாஃப்டான தோசையும் ஊத்திக்கலாம். நல்ல டேஸ்டி அண்ட் சாஃப்டான இந்த வெந்தய இட்லியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வெந்தயம் உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.